பல வருஷமாக நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலை புதுப்பிக்காமே இருந்தாங்க. இந்த வருஷம் தான் அம்மனை புதுப்பிச்சு கோயில் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில்னால் ஒரு புது கெத்துன்ற மாதிரி வச்சுருக்காங்க. கோயில் நல்லா பெருசாக விசாலமாக கட்டியிருக்காங்க. இந்த வருஷம் கோயில் திருவிழா ஜெகஜோதியாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த கோயில் திருவிழாவை பற்றி எந்தெந்த நாளில் எந்தெந்த திருவிழா நடக்குதுன்னு நம்ம கோயிலில் வந்து நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அந்த நோட்டீஸை வந்து நம்ம யூடியூப் சேனலில் கடைசியாக இணைச்சிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். நம்ம கோயிலில் சுற்றி கொஞ்சம் புதுப்பிச்சதுக்கப்புறம் இந்த கோயில் நீங்கள் பார்க்காதவங்க இந்த பார்த்த ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த மாதம் ஆடி மாதம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் பூ போடுறாங்க, அதாவது பூச்சாட்டுதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி வந்து உங்களுக்கு அம்மனுக்கு திருவீதி விழா வந்து முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கம்பம் நடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது பார்த்திங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சக்தி கரகம், அடுத்த நாள் பொங்கல், உருவதண்டனம் போடுறது, இந்த மாதிரி பல சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். இந்த பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதினஞ்சு நாள் அம்மனுக்கு இந்த பண்டிகை மிக வெகு வெகு சிறப்பாக நடைபெறுது. நீங்கள் நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கிங்க. ஒரு சில அம்மனுடைய விசேஷங்களை நம்ம அந்த யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிருக்கோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வருஷ ஆடி மாத ஃபங்க்ஷன் எப்பப்போ நடைபெறும்ன்ட்டு ஒரு பத்திரிக்கை வந்து நம்ம யூடியூப் சேனலில் கடைசியில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுக்கலாம். தயவுசெய்து ஒரு ஆதரவு மட்டும் கொடுத்து சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. நன்றி.